நீங்க இது ஏரி உள்வாயில் புறம்போக்கு நீங்க சொல்லல அப்படின்னா ஏன் மக்கள் இவ்வளவு பெரிய வீடை கட்டிட்டு உட்காந்துருக்க போறாங்க? உங்ககிட்ட ஒருத்தன் வந்து வரி போட்டு கொடுன்னு கேக்குறான். வரி போட்டு கொடுக்கும் போது இது வந்து வரி போட்டு தர முடியாது, இது அரசாங்க புறம்போக்கு இல்ல, இது தனியார் சொத்து, இந்த தனியார் சொத்துல உங்களுக்கு எந்த வரி வகையும் செய்ய முடியாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அப்படி சொல்லிட்டு நீங்க நடுவுல ரோடு போடலாமா? தார் ரோடு போடலாமா? தார் ரோடு ஏன் போட்டீங்க? தார் ரோடு போட்டா அந்த சொத்து உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். சென்னை மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு அர்த்தம். எந்த பண்டுல போட்டீங்க? இந்த சம்பந்தப்பட்ட வயாகரா வந்து பணம் கொடுத்து ரோடு போட்டீங்களா? இல்ல அவங்க லேஅவுட் போட்டு அந்த லேஅவுட்ல ரோடு போட்டீங்களா? தார் ரோடு போட்டிருக்கீங்க. தார் ரோடு லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் ஒண்ணு. அதுக்கடுத்து இந்த மக்களுடைய பிரச்சனை ரேஷன் கடை, அந்த சம்பந்தப்பட்ட கொளத்தூருக்கு ஒரு அடிஷனல் கமிஷனர் இருப்பார். அந்த கமிஷனர் கிட்ட, ஏசி அவர்கிட்ட, உதவி ஆய்வாளர் உதவி ஆணையர் அவர்கிட்ட, நீங்க இந்த நாற்பது வருஷமா இந்த பேர்ல இங்க வாழ்றாங்களா மக்கள்?